அம்மா உங்களுக்கு தெரியுமா? அக்கா உங்களுக்கு தெரியுமா? அக்கா இல்லை ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ஓட்டு போட்டிருக்கா தெரியல.
தெரிஞ்ச பேரை சொல்லுங்க பாட்டி.
தெரியாது
தெரியாது தெரியாது தெரியாது.
vijay.
ம்
vijay
ஓடுறாங்க. ஐயா, வர சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டின்னு சொல்கிறாங்க. அந்த நான்கு தலைவர் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா ஐயா?
அது எனக்கு தெரியாதுங்க.
யாருன்னு சொல்றது?
இல்லை, நாலு பேருக்கு ஓட்டு போடணும் நம்ம இந்த வாட்டி. யார்
நாலு பேருக்கும் போடணுமா? அது
அது யார் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
உங்களுக்கு தெரியுமாம்மா?
யாரை சொல்றது?
ஆ.
காமராஜர் சொல்லலாம்.
காமராஜ், அப்புறம்
விஜய்க்கு போடலாம்.
ஆ, அப்புறம்
விஜயன்.
விஜயன்.
vijay. சரிம்மா.
கலைஞருக்கு அடுத்தபடி stalin.
சரிங்க.
stalin அடுத்தபடி உதயநிதி stalin. அதான் என் வாழ்க்கை, அதான் நாங்கள் பரம்பரை, எங்கள் குடும்பமே dmk தான்.
அந்த நாலு பேர் யார் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்களா?
stalin சாரு, அப்புறம் edappadi Palaniswami sir, O P S sir, இவங்க vijay.
ஆ.
vijay.
vijay.
Karunanidhi.
Karunanidhi, அப்புறம் அவ்வளோதான் தெரியுமா? எத்தனை பேர் நிற்கிறாங்கங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்கிறதா எங்களோட கேள்வி.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நான் வீட்டை விட்டு அந்த அந்த போவாதான் என்ன கேளுங்க. அது கணக்கு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சொல்லக்கூடாது.
சொல்லுங்க.
சொல்ல
யார் யாருன்னு சொல்லுங்கம்மா.
இல்லை, நான் சொல்ல விரும்பல.
ஏன்? இல்லை உங்களுக்கு தெரியல?
இல்லை, அதை விரும்பல நான்.
ஆ.
அது என்ன, இது என்ன பேர் வரமாட்டேங்குது, என்னமோ ஒரு கட்சி வச்சிருக்கானோலே.
ஐயா உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி. சரி, ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச பேரை சொல்லுங்கம்மா.
உதயநிதி stalin.
உதயநிதி stalin. ஆ.
இன்னும் ரெண்டு பேரும் மறந்து போயிட்டு மனசுக்குள்ள இருக்கு, வர மாட்டேங்குது.
விஜயன்.
விஜயன். ம்.
ராஜா.
ஆ, ஓகே. சரி அம்மா, உங்களுக்கு தெரிஞ்ச பேர் சொல்லுங்கம்மா. உங்களுக்கு தெரிஞ்ச நான்கு பேர் முதல்வர் வேட்பாளர்.
vijay, stalin.
ஆ. ஆ, vijay, stalin. அவ்வளோ தெரியும். ஓகே. வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அதில் வந்து நான்கு முனை போட்டின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாலு பேர் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
stalin பிறகு edappadi, vijay, அப்புறம் இன்னொரு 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 இன்னொருத்தர் யாருன்னு தெரியல.
ஆ.
edappadi பழனிசாமி.
சரிங்க.
முதலமைச்சர் மு க stalin.
ம்.
vijay.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி.
சட்டமன்றத்தில் யார் மு க stalin இந்த மாதிரி சொல்கிறீங்க?
அதான் முதலமைச்சருக்கு நடக்க போகுது தேர்தல், அதுக்கு யார் யார்?
vijay.
ம்.
விஜயகாந்துக்கு தேமுதிக அவங்க நிற்கிறாங்களே, அவங்கள சொல்லலாம்.
ம்.
அதிமுகவில் edappadi பழனிசாமி, திமுகவில் மு க stalin.
ம். ம். அவ்வளோதான் தெரியும். அவ்வளோதான் தெரியுமா? இல்லை வேறு தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
அப்புறம் நாம் tamilnadu கட்சி இருக்காங்க, அப்புறம் காங்கிரஸில் அவங்க பேர் எனக்கு கரெக்டாக தெரியல.
நாம் தமிழர் கட்சி. சரி.
stalin, Edappadi, vijay, நாம் தமிழர் கட்சி.
ம்.
seeman.
seeman. ஓகே தம்பி, உங்களுக்கு தெரிஞ்ச பேர் சொல்லுங்கள், யார் யார் முதல்வராக நிற்க போகிறாங்கன்னு.
எனக்கு என்ன stalin தான் தெரியும்.
நான்கு கருத்து தெளிவான ஒன்று வந்து edappadi அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சரிங்க.
ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தோட stalin.
சரிங்க.
ஒன்று வந்து த தவெகவுடைய தலைவர் vijay.
சரிங்க.
ஒன்று டிடி தினகரன், அடுத்தது அன்புமணி ராமதாஸ், பாக்கி எதிர கட்சிகள் தானே.
யார் யார்? vijay, edappadi, stalin, seeman. சரி.
ஓகே.
எடுத்த நாள் முதல் இந்த
ஸ்லோ பண்ணுங்க, பிரேக் அடிங்க.